அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். பரம்பொருளாக விளங்கும் சிவபெருமான் காலந்தோறும் அடியார்கள் கேட்டுக்கொண்டதன் பொருட்டு அவர்களை காத்து கொடுக்க வேண்டி பல்வேறு லீலைகளை நிகழ்த்துகிறார். அதிலே தன்னுடைய பராக்கிரமச் செயல்களாக எட்டு செயல்களை முன்னிறுத்தி அவருடைய பெருமைகளை புராணங்கள் மூலமாக நாம் அட்ட வீரட்டங்களாக அறிந்து கொள்ளுகிறோம். எட்டு தலங்களிலே வீரச் செயல்கள் புரிந்து வெற்றி களிப்போடு ஆடி குதித்தானாம் எம்பெருமான். அப்படி இறைவன் தன்னுடைய வீரத்தை வெளிப்படுத்தி ஆடிய தலங்களாகவே வீரட்டத் தலங்கள் என்று எட்டு தலங்களை வரிசைப்படுத்துகிறோம். அதிலே பிரம்மனுடைய சிரத்தை கிள்ளியதும், தட்சயாகத்தை நிரசித்ததும், காமனை தான் கண் பார்வையாலே எரித்ததும், அந்தகாசுரன் ஜலந்திராசுரன் முதலிய அசுரர்களை கொன்றதுமாக நீளக்கூடிய இந்த பட்டியலில் எல்லோர் மனதையும் எளிதில் கவர்ந்திருக்கக்கூடிய திருவிளையாடல்தான் சுவாமி மார்க்கண்டேயன் என்ற அந்த ஒரு பக்தனுக்காக வேண்டி யமனையே நிரசித்து அனுக்கிரகம் செய்த திருத்தலம். இந்த வரலாற்றின் மூலமாக எம்பெருமான் காலத்தை கடந்த தத்துவம் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. காலசம்ஹாரம் என்றழைக்கப்படும் இந்த லீலையை இறைவன் திருக்கடையூர் திருத்தலத்தில் நிகழ்த்தினார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த திருத்தலம் தமிழகத்தில் சோழ வளநாட்டிலே காவேரி போய் கடலிலே கலக்கக்கூடிய பகுதிகளை அடுத்திருப்பதாலே இந்த தலத்திற்கு கடையூர் என்று பெயர் பெற்றதாகவும் காரணம் சொல்லப்படுகிறது. முதல், இடை, கடை என்று சொல்லக்கூடிய ஒரு மரபு உண்டு. தொடக்க பகுதிகளை முதல் என்றும் நிறைவு பகுதிகளை கடை என்றும் கொண்டால் இது இரண்டிற்கும் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதியை இடைப்பகுதி என்று சொல்லலாம். அந்த நிலையில் நதி கடலை கடக்கும் பகுதியை அடுத்திருக்கக்கூடியபடியால் இந்த தலத்திற்கு கடையூர் என்பது பெயரானது. இது தவிரவும் தலபுராணத்தின்படி பாற்கடலிலிருந்து தேவர்களும் அசுரர்களுமாய் சேர்ந்து கடைந்து பெற்ற அமிர்தத்தை விநாயகப் பெருமானை வழிபடாமல் அவர்கள் தங்களுக்கான தேவையை பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்று நினைத்த போது விநாயகப் பெருமான் அந்த அமிர்த கடத்தை அங்கிருந்து சுமந்து கொண்டு வந்து இந்த தலத்தில் வைத்துவிட்டு இங்கே இருந்து இறைவனை வழிபட்டு தேவர்கள் அவர்களுடைய தவறை உணர்ந்து செல்லட்டும் என்று இந்த தலத்தில் எழுந்தருளச் செய்தபடியால் அந்த கடம் தங்கிய ஊர் கடவூர் என்றும் பெயர் பெற்றதாக அறிய முடிகிறது. அதனால்தான் இறைவன் அமிர்தகடேஸ்வரர், அதாவது அமிர்த கலசமே இங்கே இறைவன் வடிவில் தங்கியதோ என்னும்படியாய் நிகழ்ந்த ஒரு மாபெரும் அற்புத திருமேனியாக காட்சி தருகிறார். இந்த விளையாட்டுச் செயலை நிகழ்த்திய விநாயகப் பெருமானை கள்ளவாரண பிள்ளையார் என்ற பெயரால் அழைத்து அவரை கோயிலின் முதல் பிரகாரத்திலே தென்மேற்கு மூலையிலே விசேஷமாக வைத்து வழிபாடு செய்கிறோம்.
மேற்கு பார்த்திருக்கக்கூடிய ஆலயத்தின் கருவறை கட்டுமானம் முழுவதுமாய் சோழர் காலத்தில் எழிலார்ந்து கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஆகச்சிறந்த சிற்பக்கலை மற்றும் கட்டிடக்கலை அமைப்பின் உச்சத்தை தொட்ட காலம். அங்கே கருங்கல்லால் எடுப்பிக்கப்பட்டிருக்கும் சதுர வடிவிலான இந்த கருவறையின் உள்ளேதான் மார்க்கண்டேயருக்காக வேண்டி யமனை நிரசித்தவரான எம்பெருமான் அமிர்தகடேஸ்வரராக வீற்றிருக்கிறார். புராணங்களின்படி இந்த எம்பெருமானைத்தான் மார்க்கண்டேய மகரிஷி அவருடைய தந்தையாரின் உபதேசத்தின்படி தொடர்ந்து நித்தியமும் வழிபாடு செய்து வந்தார். அவர் செய்து வந்த சிவபூஜை தவிர வேறொன்றுமே அறியாதவராக பரம சிவபக்தராக விளங்கினார். அவர் பெற்று வந்த வரம் தன்னுடைய பதினாறாவது வயதிலே அவர் உயிர் உடலை விட்டு பிரிந்துவிடும் அந்த காரியத்தை செய்து முடிப்பதற்காக வேண்டி யமகிங்கரர்கள் அவருடைய பதினாறாவது ஆண்டு ஜன்மதினத்தன்று காலை கோர வடிவத்தோடு கையிலே பாசமேந்தியபடி வந்தார்களாம். சிவபூஜைக்காக மலர் பறித்துக் கொண்டிருந்த மார்க்கண்டேயரை சிவபெருமான் தான் தன்னுடைய அருட்கருணையினாலே சூழ்ந்திருந்தபடியால் யமகிங்கரர்களால் நெருங்கி அருகே செல்ல முடியாமல் பயந்து போய் யமதர்மனிடம் போய் முறையிட்டார்கள். யமதர்மனோ காலம் தப்பிவிட்டால், அந்த உயிரை பெற வேண்டிய எடுத்துக்கொள்ள வேண்டிய காலம் தப்பிவிட்டால் அது தமக்கே காலனாய் முடியும் என்ற பயத்தால் இவர்கள் செய்யவிட்ட செயலை தான் போய் செய்கிறேன் என்று ஓடிச் சென்று மார்க்கண்டேய பெருமான் முன்பாக நின்றாராம். யமனுடைய கோர வடிவத்தை பார்த்து இது யாரென்று அறியாதவராய் மார்க்கண்டேய பெருமான் தன் சிவபூஜைக்கு இடையூறு ஏற்படுமோ என்று நினைத்து சிவபெருமானை சரணடைவதைத் தவிர வேறு வழியில்லை என்று எண்ணி திருக்கோயிலுக்குள் ஓடிச் சென்றார். சென்றவர் கருவறையை அடைந்து அங்கே மூலமும் முழுமுதற் பொருளுமாய் விளங்கும் சிவபெருமானை அந்த லிங்க திருமேனியிலே காட்சி கண்டபடியே ஓடிச் சென்று அவரை இறுகப் பற்றி கொண்டார். அவரை இறுகப் பற்றியபடியே மார்க்கண்டேயர் அந்த சந்நிதியிலே இருக்க அந்த சூழலில் யமன் தன்னுடைய பாசத்தை எடுத்துக்கொண்டு வந்தவர் அங்கே இருப்பது சிவபெருமான், தாம் இருப்பது சிவாலயம் என்பதையெல்லாம் மறந்து ஆணவத்தால் மார்க்கண்டேயர் மேலே தம்முடைய பாசக்கயிறை வீச முனைந்தான். வீசிய பாசக்கயிரின் ஒரு சிறு நுனி அங்கே கோயில் கொண்டிருந்த எம்பெருமான் திருமேனியிலும் பட்டுவிட அதை காரணமாக கொண்டு எம்பெருமான் உடனடியாக அங்கிருந்து வெளிப்பட்டு அருளி யமனை தன்னுடைய இடது திருவடியால் தள்ளி கீழே யமன் விழுந்த நிலையில் அவன் மேலே ஏறி நின்று தாண்டவமாடி வீரசாகசம் செய்தார் என்று அறியப்படுகிறது. அதன் மூலம் காலனுக்கே காலத்தை விதித்தவன் யாராக இருக்க முடியும் என்றால், யாரொருவன் காலதத்துவத்தை வென்றானோ அவனே பரம்பொருள் என்ற சிவபராக்கிரமத்தை பரத்துவத்தை காட்டித்தரும் நிகழ்ச்சியாக காலசம்ஹார நிகழ்ச்சி கருதப்படுகிறது.
அதன் பிறகு யமன் பெருமானை வணங்கி வழிபட்டு தன்னுடைய கடமையிலிருந்து தான் பிழையாதிருக்க மீண்டும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பொருட்டு யமனை அனுகிரகித்து அவன் மீண்டும் தன் பதவி பெறும்படியாகவும் அனுகிரகம் செய்தார். இந்த நிகழ்ச்சி நடந்தேறிய தலம் ஆனபடியால் மேற்கு பார்த்திருக்கும் கர்ப்பகிரகத்திற்கு முன்பாக இருக்கும் விசாலமான அந்த மகாமண்டபத்திலே மிக பிரம்மாண்டமாக தெற்கு நோக்கி காலசம்ஹாரப் பெருமான் அழகிய விமானத்தின் அடியிலே கோயில் கொண்டிருக்கிறார். அகத்தியர் முதலிய முனிவர்களெல்லாம் வந்து வணங்கிச் சென்ற இந்த திருத்தலத்தில் அநேக சிவலிங்க பிரதிஷ்டைகள் இருப்பதை பார்க்கிறோம். இந்த சன்னதியில் கூட தெற்கு நோக்கிய நிலையில் அலங்காரமாக நிறுவப்பட்டிருக்கும் விமானத்தின் கீழே பிரம்மாண்டமான பீடத்திலே காலசம்ஹாரக் கடவுள் திருவுலா திருமேனியாக காட்சி தருகிறார். யமனை கீழே தள்ளி அவர் மேலே ஏறி நின்று தாண்டவமாடும் இந்த எம்பெருமான் தன்னுடைய திருக்கை விரல்களாலே கீழே விழுந்திருக்கும் யமனை தன் கண் பார்வையாலேயே கொன்ற நிலையிலே அவன் பயங்கொண்டிருக்க அவன் பேரிலே அஸ்திரத்தை பிரயோகம் செய்தபடியும் திருவடிகளை தூக்கி ஆடிய நிலையிலும் ஆனந்த கூத்தாடி மகிழக்கூடிய அற்புத திருக்கோலத்தை பார்க்கலாம். சோழ பேரரசர்கள் வடித்து ஆலயங்களிலே வைத்து வழிபட்ட பஞ்சலோக திருமேனிகளிலேயே இந்த காலசம்ஹாரமூர்த்தியான எம்பெருமானினுடைய காம்பீரியம் சொல்லி மாளாது. அவருக்கு அருகிலேயே திருவருட்சக்தியாகிய அம்பிகை பாலாம்பிகையாக பெருமானுடைய அந்த அட்டகாசத்திற்கும் தான் சாட்சியாய் நின்ற நிலையிலே காட்சி தருகிறாள். பெருமான் எழுந்தருளியிருக்கும் அந்த மண்டபத்திலேயே அங்கே இருக்கும் சிவவேதியர்கள் தவறாது பூசிக்கக்கூடிய யந்திரமும் எழுந்தருளப் பண்ணப்பட்டிருக்கிறது. இந்த எம்பெருமானை நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபட்டு உடல் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் முதலியவற்றை பெற்றுச் செல்கிறார்கள். முதல் பிரதட்சணத்திலே இந்த திருத்தலத்திற்கே உரியவரான வில்வவனேஸ்வரராக இருக்கக்கூடிய எம்பெருமானை தனி சந்நிதியிலே நாம் தரிசிக்கலாம். அஸ்திர தேவர்கள் அந்தந்த திக்கிற்குரிய திருமேனியாக சோழர் காலத்திய திருமேனியாகவே எழுந்தருளப் பண்ணப்பட்டிருக்கும் சிறப்பு இந்த திருத்தலத்தின் முதல் பிரகாரத்தில் நாம் பார்க்கக்கூடியது. சுவாமி சன்னதிக்கு நேர் எதிரே மீண்டும் யமனை உயிர்ப்பிக்கச் செய்ததும் எம்பெருமான்தான் என்று காண்பித்து தரும் விதமாக அடக்கத்தோடு கைகூப்பிய நிலையிலே வணங்கி நின்ற நிலையிலே யமதர்மன் அனுக்கிரகம் பெற்றவனாக காட்சி தருகிறார். முதல் பிரகாரத்தில் மிகவும் பிற்காலத்தில் மராட்டிய மன்னர்கள் செய்த திருப்பணியின் சாட்சியாக அவர்களுடைய ஓவியத்தையும் தீட்டி வைத்திருக்கிறார்கள். முருகப்பெருமான், மகாலட்சுமி போன்ற மற்றைய தெய்வங்கள் எல்லாம் முதல் பிரகாரத்திலே கோயில் கொண்டிருக்க, அதை அடுத்திருக்கும் பிரகாரத்தில் விண்ணை முட்ட வளர்ந்திருக்கும் துவஜஸ்தம்பத்தையும் பெருமான் திருவிழா காலங்களிலே புறப்பாடு கண்டருள்வதற்காக இருக்கும் அலங்கார மண்டபம் முதலியவற்றையும் தரிசிக்கிறோம். வானை முட்ட எழுந்தருளியிருக்கும் கோபுரத்தில் மிக நேர்த்தியாக அழகான சுதை வேலைப்பாடுகள் நிறைந்திருக்க, கோயிலின் மூன்றாவது பிரகாரத்திலே தென்மேற்கு மூலையில் அன்னை அபிராமியாக காட்சி தருகிறாள்.
தனக்கென்று தனியே ஒரு ஆலயமும் துவஜஸ்தம்பம் முதலியவற்றோடு கூடியிருக்கும் இந்த அம்பிகை இறைவனுடைய அருளை வேண்டி இந்த திருத்தலத்திலே நித்திய வாசம் செய்தபடியே சுவாமியை எப்போதும் பூசித்த நிலையிலேயே இருந்து அவரிடமிருந்தே சிவஞானத்தை உபதேசமாக பெற்று அதன் மூலம் விளைந்த திருவருளை மக்களுக்கு தன்னை நாடி வரும் அடியவர்களுக்கு வழங்கும் கோலத்தில் காட்சி தருகிறாள். பிற்காலத்திலே இந்த அபிராமி அம்மனின் சன்னதி பல்வேறு அரசர்களாலும் திருப்பணி செய்யப்பட்ட நிலையில் மிகவும் புதியதாய் காட்சி தர பார்க்கிறோம். கர்ப்பகிரகத்தில் நின்ற கோலத்தில் அம்பிகை எல்லா உலகங்களுக்கும் தான் அரசியாக இருந்து சிவபெருமானுடைய இடதுபாகத்திற்குரியவளாய் அன்னையாயிருந்து உலகை செலுத்தும் சிறப்பை காண்பித்துத் தரும் விதமாக கம்பீர திருக்கோலத்தை நாம் தரிசிக்கிறோம். கையிலே கரும்பேந்திய நிலையிலே காட்சி தரும் இந்த அம்பிகை ஆசாபாசங்களிலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடிய உயர்ந்த ஞான நிலையை பரிபூரணமாக வழங்கக்கூடிய சக்தி வடிவமாக கருதப்படுகிறாள். இந்த அம்மையின் சன்னதியில்தான் பதினாறு பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சுப்பிரமணியர் என்ற வேத வழியில் வந்த அந்தணர் ஒருவர் அம்பிகையை மிக உயர்ந்த மந்திரங்களால் நாள்தோறும் வணங்கி உபாசித்து அதன் மூலமாக சொல்லற்கரிய பேறுகளையெல்லாம் அடைந்திருந்தவராய் எப்போதும் அம்பிகையே கதி என்றும் அவளுடைய திருவுருவமாகவே உலகத்தை பார்த்து வந்தவராகவும் இருந்தார். இந்த பக்தருக்காக வேண்டித்தான் தஞ்சையை ஆண்ட மராட்டிய மன்னன் முன்பாக அம்பிகை இருண்டிருந்த தை அமாவாசை இரவை ஒளி பொருந்திய பூர்ணச்சந்திர பிரகாசமாய் விளங்கும் பௌர்ணமியாக மாற்றிக் கொடுத்தாள். வானத்திலே இந்த பக்தருக்கு கிடைத்த அந்த காட்சி எல்லோரும் காணும்படியாக செய்த கருணை இந்த அம்பிகையினுடையது. தன் காதிலே அணிந்திருந்த தாடங்கத்தை எடுத்து அதை ஆகாசத்திலே வீசி அந்த ஒளி உலகிற்கே பௌர்ணமி வெளிச்சமாய் பரவும்படியாய் செய்து தன் பக்தனுக்காக வேண்டி இருண்ட எந்த நிலையையும் தான் கோடிசூரிய பிரகாசமாக மாற்றித் தருபவள் என்ற நிலையில் தன்னையே தான் அறிவித்துக் கொண்டாள் இந்த அம்பிகை. இதற்கு சாட்சியாகவே அவர் நூறு தமிழ் பாடல்களாலே அம்மையினுடைய வழிபாடு குறித்தும் அதிலே எளிதில் எல்லோருக்கும் அறிந்து கொள்ள முடியாத ரகசியங்கள் பல பொதிந்ததுமான மந்திரசக்தியோடு கூடிய அபிராமி அந்தாதி என்ற நூலை இறைவியின் முன்பாக ஒரே போக்கில் இவர் வந்த வழியிலே அந்த வேகத்திலேயே விண்ணப்பம் செய்தார் என்பதும் அறிய கிடைக்கிறது. இத்தனை சிறப்புகளோடு கூடிய இந்த அன்னைக்கு அடியார்கள் அன்போடு தங்க ரதத்தில் அம்பிகையை எழுந்தருளச் செய்து கோயில் பிரகாரத்தில் வலம் வருவது முதலிய பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கில் அடியார்கள் வந்து வணங்கிச் செல்லும் இந்த திருக்கோயில் வளாகத்தில் அறுபது மற்றும் எண்பதாவது ஜன்ம நட்சத்திரத்தை கொண்டாடிக் கொள்வதும் அதற்கு தகுதியாக இருக்கக்கூடிய வைதீக காரியங்களை செய்வதும் வழக்கமாக்கப்பட்டிருக்கிறது.
இங்கே வந்து இறைவனை வணங்கிச் செல்பவர்கள் எத்தகைய கடுமையான நோய்களிலிருந்தும் விடுபெறுவார்கள் என்றும் அவர்களுக்கு ஆயுசு நல்ல நிலையிலே அபிவிருத்தியாவதையும் காண முடிகிறது. உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்து இந்த இறைவனை வழிபட்டு அவருக்கு நடக்கக்கூடிய அபிஷேக பிரசாதமாகிற தீர்த்தத்தை ஸ்வீகரித்தால் உடலில் உள்ள எல்லா நோய்களும் நீங்கும் என்ற நம்பிக்கை பக்தர்களிடையே அசைக்க முடியா நம்பிக்கையாக இருக்க பார்க்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் சோமவாரத்திலே இந்த திருத்தலத்தில்தான் முதன் முதலில் சங்காபிஷேகம் என்ற வைபவம் தொடங்கி அது இன்று உலகெங்கிலும் இருக்கும் சிவாலயத்தில் ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாத சோமவாரத்தில் தவறாது நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியாக மாறியிருக்கிறது. மார்கண்டேயர் இந்த இறைவனை சங்கினால் அபிஷேகித்து வழிபட்டு சிறப்படைந்ததை நினைவுறுத்தும் விதமாக மிக பிரம்மாண்டமான பெரியதொரு சங்கு இன்றும் கோயில் வழிபாட்டில் இருப்பதை பார்க்கிறோம். இப்படி புராணங்களாலும் அடியார்களாலும் சிறப்பு பெற்ற இந்த திருத்தலத்தில்தான் குங்கிலிய கலையர் என்ற நாயனார் அவதாரம் செய்தார். அவர் இறைவனுக்கு நாள்தோறும் குங்கிலிய தூபமிட்டு அதன் மூலம் உயர்ந்த நிலைகளையெல்லாம் அடைந்தார். எந்த நிலையிலும் செய்து வந்த தொண்டிற்கு குறைவராது இருந்த அந்த அடியாருக்காக அவருடைய ஏழ்மை நிலையை சில மணித்துளிகளில் மாற்றியமைத்தான் இந்த எம்பெருமான். இப்படி கடவூரின் கலயன் என்றழைக்கப்படும் குங்கிலிய கலையருடைய அவதாரமும் அவர் வீடுபேரடைந்ததுமான சிறப்புடைய இந்த திருத்தலம் அநேக அரசர்களுடைய திருப்பணியும் பெறப்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். மேற்கு நோக்கி நாம் செல்லும் போது இரண்டு உயர்ந்த ராஜகோபுரங்களை கடந்து சோழ பேரரசர்களாலும் அவர்களை தொடர்ந்து வந்த பல்வேறு அரசர்களாலும் திருப்பணி செய்யப்பட்ட இந்த திருக்கோயில் தருமபுர ஆதீனத்தின் அருளாட்சிக்கு உட்பட்டிருக்க சிவவேதியர்களை கொண்டு காலந்தோறும் தவறாது இங்கே நடைபெற்று வரும் வழிபாடுகள் ஒவ்வொரு காலத்திலும் சென்று தரிசித்து இன்புறத்தக்கதாம். இறைவன் வீரச் செயல்கள் செய்த அந்த எட்டு திருத்தலங்களுள் முதன்மையானதாக விளங்கும் திருக்கடவூர் வீரட்டம் திருத்தலத்தை குறித்தும் அதனுடைய புராண வரலாற்று சிறப்புகள் குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.